Hi friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது எப்படி குவாலிட்டி இருக்குது, ரேட்டுக்கு ஒர்த்தாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து night pant and T-shirt அந்த மாதிரி ஒரு செட்டு மாதிரி வாங்கினேன். இது லைட் ப்ளூ கலரில் அங்கங்கே ஸ்டாரு மூணுலாம் போட்ட மாதிரி குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. துணி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருந்தது. இந்த செட்டு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லுவேன். இதுக்கு மேட்சாக ஒரு டிஷர்ட்டும் கொடுத்துருந்தாங்க. நல்லா டார்க் நேவி ப்ளூ கலரில் லவ்னு சிம்பிள் போட்டு நல்லாவே இருந்தது. இதோட குவாலிட்டியும் நல்லா சாஃப்டாக நல்லாவே இருந்துச்சு. பரவாயில்ல, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து தான். அடுத்த செட்டும் இதே மாதிரி நைட் சூட் செட்டு தான். இந்த செட்டு தான் அது. பிளாக் கலர் பேண்ட்டு, அங்கங்கே புட்டாஸ் வந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக நல்லா ஃபுல் புட்டாஸு நல்லாவே இருந்தது பார்க்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு போடும்போது நல்லா அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சஸாக மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா dark pink colour T-shirt கொடுத்துருந்தாங்க. இதான் அந்த டிஷர்ட்டு, நல்லா dark pink colour T-shirt. நடுவில் பட்டர்ஃப்ளை போட்ட மாதிரி அங்கங்கே பிளாக் கலர் ஃப்ளவர்ஸு நல்லா சூப்பராக இருந்தது. இதோட குவாலிட்டியும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அந்த ரெண்டு செட்டுமே இரநூறுபாக்கு தான் வாங்கினேன். ஒர்த்து தான் அது. இது வந்து நான் காட்டன் நைட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்திருக்கு. நடுவில் ஃபுல்லாக பட்டனு, மேலே பார்த்தீங்கன்னா காலர் நெக் வச்ச மாதிரி. இதோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. இது நம்ம சம்மர் டைமில் குழந்தைங்களுக்கு போட்டுக்கலாம், அவங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். எல்லோ கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. இதுவும் அதே மாதிரி தான், காட்டன்னு நல்லாயிருக்கு. இதோட கிளாத்தும் நல்லாயிருக்கு. இது ரெண்டுமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நல்லா ஒர்த்தாகவே இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கவுனுன்னு சொல்லலாம். இது குழந்தைங்க வீட்டில் போடும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ் கிடையாது. கீழே குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அங்கங்கே எல்லோ ப்ளூ மிக்ஸ்டாக மிக்ஸ்டாக நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. மேலே நேவி ப்ளூ கலரில் டீட்டெயிலிங்காக கொடுத்துருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. இதோட குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இது ரேயான் ஃபேப்ரிக். இது இதோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நான் இது நான் வரைக்கும் ஆன்லைனில் வாங்கியிருக்கேன் ரெண்டு மூணு இடத்துல. அந்த அளவுக்கு குவாலிட்டி சரி கிடையாது. அதனால் இந்த தடவை நல்லாவே கமெண்ட்ஸு அதோட ஃபீட்பேக்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்கினேன்.
அது நம்ம எந்த அளவுக்கு செக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உஷாராக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக எதனா ஒரு ஏமாற்றம் தான் நம்மளுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸில் நடக்கும். இந்த தடவை அந்த மாதிரி நடக்கலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்ல குவாலிட்டியாக அதோட ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருந்தது. நான் ஒரு மந்த்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். எனக்கு போடுறதுக்காக நான் எடுத்திருந்தேன். அந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இதோ இந்த ட்ரெஸ் தான் அது. அந்த அளவுக்கு குவாலிட்டி சரி கிடையாது. சரி, ஒரு சிலர் இந்த மாதிரியும் சேல்ஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தது, ஆனால் வீட்டுக்கு வந்து போட்டோன்னே பார்த்திங்கன்னா பழைய துணி போட்ட மாதிரி இருந்தது. அதனால் கண்டிப்பாக அதோட கமெண்ட்ஸு ஃபீட்பேக்லாம் செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முக்கியமான வீடியோஸு, தேவையான வீடியோஸு நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.